வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் ஒன்று. அன்று காலை பாரிமுனையில் பஸ் வந்து நிற்பதற்குள் மீராவுக்கு ஒரு யுகமாக தோன்றியது. நேரத்திற்கு ஆஃபீஸில் இருக்க வேண்டும் என்ற துடிப்பு அவளுக்கு. காலை வேளையில்தான் அவள் வீட்டில் தினசரி எத்தனை அமர்க்களம். அம்மா குளித்துவிட்டு சமையலுக்கு தயாராக வேண்டும். அண்ணாவும் மீராவும் ஆஃபீஸிற்கு கிளம்ப வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு கிளம்ப வேண்டிய குழந்தைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு கீழ் வரிசையில் குளியல் அறையில் முதவதா முதலாவதாக மன்னி ரஜினி புகுந்து விடுவாள். அவளுக்கு அவள் வேலைதான் முக்கியம். அதற்கு பின் தன் முறை வரும்பொழுது மீரா அவசரமாக குளிக்க வேண்டும், உடுத்தி கொள்ள வேண்டும், சாப்பிட வேண்டும். டிஃபன், கைப்பை, குடை இவைகளை மறக்காமல் எடுத்துக்கொண்டு பஸ்ஸை பிடிக்க பறக்க வேண்டும். தினசரி இப்படி அவள் வாழ்வில் காலை வேளைகளில் ஒரு ஓட்டப்பந்தயம். விபரீதமாக அன்று காலை அவள் வேலைக்கு கிளம்பி கொண்டிருக்கையில் அம்மா பார்வதி கூப்பிட்டாள். சற்று இரு, பணம் எடுத்துக்கொண்டு வருகிறேன். வரும்போது மறக்காமல் எலக்ட்ரிக் பல்பு இரண்டு வாங்கி கொண்டு வந்துவிடு. முணுமுணுத்தபடி அலமாரியை திறந்து பணம் எடுத்து தர நேரமாகிவிட்டது. அதனால் வழக்கமாக மீரா பிடிக்கும் அந்த பஸ் போய் அடுத்ததாக வந்ததும் அவள் வருவதற்குள் நகர்ந்து விட்டது. தொடர்ந்து சில நிமிஷங்களில் வந்த மூன்றாவது பஸ்ஸில் அவள் எப்படியோ ஏறிக்கொண்டாள். இரண்டு நாட்களாக பின் வராந்தாவில் விளக்கு கிடையாது. பல்பு பீஸ் ஆகிவிட்டால் இந்த அண்ணா வாங்கி கொண்டு வந்து போடக்கூடாதா? மீராதான் இதற்கும் கடைக்கு ஓட வேண்டுமா? வேலைக்கு கிளம்பும்போதுதான் அம்மாவுக்கு இதை பற்றி நினைவு வர வேண்டுமா? நேரத்தின் அருமை அம்மாவுக்கு தெரியாது. அவளுக்கு அவசியமில்லை. ஆனால் ஹெட் கிளார்க் வேணுகோபால் எல்லோருக்கும் முன் ஆபீஸிற்கு வந்து விடுவார். நொண்டி சாக்குகளை ஒப்புக்கொள்ள மாட்டாரே. கோபத்தில் குமுறிய மீரா பஸ்ஸை விட்டு இறங்கினாள். தோளில் தொங்கிய பையை திறந்து கருப்பு கண்ணாடியை எடுத்து அணிந்து கொண்டாள். குடையை விரித்து பிடித்து கொண்டு வேகமாக நடந்தாள். அரண்மனைக்காரன் தெருவில் நடந்து சுதர்சன் ரப்பர் ப்ராடக்ட்ஸ் கட்டிடத்தின் முன் வந்து நின்று கடிகாரத்தை பார்த்தாள். இன்னும் இரண்டு நிமிஷங்கள் இருந்தன. வாயிற்படியை நெருங்கும் முன் அன்று காலை அவளை ஏமாற்றிய பஸ்ஸை போலவே அந்த லிப்ட் மேலே நகர்ந்து விட்டது. சுதர்சன் ரப்பர் ப்ராடக்ட்ஸ் ஒரு பழைய கட்டிடத்தில் தான் வெகு காலம் இருந்தது. வெளிநாட்டில் வியாபார நிர்வாகம் பற்றி படித்துவிட்டு வந்திருந்த சுதர்சன் ஜூனியர் தந்தையுடன் தொழிலில் வந்து சேர்ந்து கொண்டதும் சில மாதங்களில் கட்டிடத்தின் தோற்றத்திலும் தொழில் நிர்வாகத்திலும் பல மாறுதல்கள் ஏற்பட்டுவிட்டன. மொசைக் தரை, பெரிய கண்ணாடி ஜன்னல்கள், கதவுகள், ஏர் கண்டிஷன் கொண்ட ஆபீஸ் அறை, லிப்ட் என்று பற்பல மாறுதல்கள். ஒரு வருஷத்துக்கு முன்பு வயதான கிழவியின் பொக்கை வாய் போல் சாயமிழந்து பல இடிபாடுகளுடன் காணப்பட்ட அந்த கட்டிடம் வண்ண சேலை கட்டிய சின்ன பெண் ஒருத்தி சிங்காரமாக சிரித்து கொண்டு நிற்பது போல் பார்.
பார்ப்பவர்களின் கண்களை ஈர்த்தபடி நிமிர்ந்து நின்று கொண்டிருந்தது. கீழ்த்தளத்து ஹோல்சேல் டிபார்ட்மெண்டில் வேலையாட்கள் இங்கும் அங்கும் பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருந்தனர். திரும்பி பார்த்தாள் மீரா. முதுகுப்புறம் வெளியே தெரிய கைகளை பின்னால் கட்டி கொண்டு சுதர்சன் ஜூனியர் வந்து கொண்டிருந்தது தெரிந்தது. பயத்தில் குப்பென்று அவளுக்கு வியர்த்து விட்டது. அடுத்தபடி அவர் நொடிப்பொழுதில் ஆபீஸிற்கு வந்து விடுவாரே. லிப்டிற்கு காத்திருக்காமல் ஒரே பாய்ச்சலாக மாடிப்படிகளை அவள் வேகமாக கடந்து ஆபீஸ் அறைக்குள் புகுந்தாள். ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டு பையையும் குடையையும் பக்கத்தில் வைத்தாள். முகத்தில் துளிர்த்த வியர்வையை கை குட்டையால் துடைத்து கொண்டு சுற்றிலும் பார்த்தாள். நெஞ்சு படபடப்பு அடங்க அத்தனை நேரமாகியது. நல்ல வேளை அன்று அவள்தான் ஆபீஸிற்கு முதலாவதாக வந்திருந்தாள். சில நொடிகளுக்கு பின்னர் தான் ஹெட் கிளார்க் வேணுகோபால் உள்ளே வந்தார். கையில் சுமந்து கொண்டு வந்த பிரம்பு பாஸ்கெட்டுடன் அவர் தமது தடுப்புக்குள் சென்றார். கூடையை கீழே வைத்துவிட்டு துண்டை உதறி நாற்காலி மீது போட்டார். லேசான முறுவல் அவர் முகத்தில் நிழலாடியது. ஏதோ பேச வாயை திறந்தவர் மௌனமானார். டைப் மிஷினை ஒழுங்குபடுத்திவிட்டு முன்னார் முன்னால் இருந்த ஃபைல் ஒன்றை புரட்டினாள். கண்ணாடி கதவு தள்ளி திறக்கப்பட்டது. டக் டக் என்று பூட் சப்தம். கூப்பென்று உள்ளே புகுந்த சிகரெட் மணம். குட் மார்னிங் என்று கனத்த குரல் கொடுத்துவிட்டு எழுந்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்றபடி கையை அமர்த்திவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தபடி உள்ளே வந்து நின்றார் சுதர்சன் கம்பெனியின் ஜூனியர் நிர்வாகி. அந்த ஆபீஸில் ஐந்து டைபிஸ்டுகள், மூன்று குமாஸ்தாக்கள், ஒரு ரிசப்ஷனிஸ்ட், ஒரு ஹெட் கிளார்க்கு. ஏக காலத்தில் திரும்ப குட் மார்னிங் ஒலித்தது பலதரப்பட்ட குரல்களில். சிகரெட்டை இழுத்து பெரிய பெரிதானதொரு புகை மண்டலத்தை ஊதி எழுப்பிய ஜூனியர் சிந்தனையுடன் ஒரு கணம் நின்றார். பின்னர் வேணுகோபால் இருந்த தடுப்புக்குள் நுழைந்தார். ஆபீஸ் சிப்பந்திகள் அனைவருக்கும் ஹெட் கிளார்க் தான் தலைவர். கண்ணாடி தடுப்பினால் அவர்கள் பேசியது மற்றவர்களுக்கு கேட்கவில்லை. அதிக நேரம் அவர் அங்கு நிற்கவில்லை. டக் டக் என்று மறுபடியும் ஆபீஸில் பூட் சப்தம் கேட்கவே மெல்ல வேலையை நின்று தலையை நிமிர்த்தி மீரா பார்த்தாள். மறுபுறம் இருந்த வாயில் கண்ணாடி கதவை தள்ளி கொண்டு உள்ளே சென்ற சுதர்சன் ஜூனியரும் அதே சமயம் திரும்பி பார்த்தார். கண்டிப்பே உருவான அவர் முகத்தில் கூட அன்று ஒரு சிறு புன்னகை. மீராவுக்கு ஆச்சரியம். இன்று என்ன விசேஷம்? ஹெட் கிளார்க்கும் ஜூனியரும் நல்ல மனநிலையில் இருக்கிறார்களே. அந்த ரகசியம் அவளுக்கு கொஞ்ச நேரத்தில் விளங்கிவிட்டது. காலை பதினோரு மணி. சுதர்சன் கம்பெனியில் டீ இன்டர்வெல் பத்து நிமிஷங்கள் என்றாலும் வேலையை நின்று அந்த சில நிமிஷங்கள் விடுதலையாகி இருப்பதில்தான் எத்தனை மகிழ்ச்சி வேலை செய்வோருக்கு. பக்கத்து ஆசனத்தில் இருந்த வயலட் மெல்லிய குரலில் பேசினாள். சீஃபின் முகத்தில் சிரிப்பை பார்த்தியா? இன்னைக்கு மழை வரப்போகுது.
ஆபீஸ் பையன் டீ கோப்பைகளை ஒவ்வொரு முன்னாலும் மேஜை மீது வைத்துவிட்டு நகர்ந்து கொண்டிருந்தான். ஹெட் கிளார்க் குடிக்க தண்ணீர் முதற்கொண்டு வீட்டிலிருந்து தான் கொண்டு வருகிறார். அத்தனை ஆச்சாரம். மீராவின் சிந்தனையை கலைத்தாள் வயலட். இன்னும் இரண்டு வாரம்தான். அதற்கு பின் இந்த கட்டுப்பெட்டியிடமிருந்து எனக்கு விடுதலை. மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான குரலில் கிசுகிசுத்தாள். கோபையை கோப்பையை கீழே வைத்துவிட்டு கை குட்டையால் வாயை துடைத்து கொண்ட மீராவின் நெஞ்சை என்னவோ உறுத்தியது. பொறாமையா, ஏக்க உணர்வா புரியவில்லை. ஆபீஸிலிருந்து ஐ ஐந்து டைபிஸ்டுகளில் நால்வர் பெண்கள். அதில் நளினிக்கும் துளசிக்கும் போன வருஷம் கல்யாணமாகி விட்டிருந்தது. இன்னும் சில தினங்களில் வயலட் திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள். அவளது வருங்கால கணவனுக்கு ஏதோ பெரிய வியாபாரம். வேலையை உதறிவிட்டு அவள் போய்விடுவாள். அதிர்ஷ்டக்காரி. மீண்டும் மீராவின் சிந்தனையை வயலட் கலைத்தாள். உன் டேர்ன் எப்போ? என்னை அழைக்க மறந்து விடாதே. துணிச்சலுடன் கொஞ்சம் உரக்கவே சொல்லிவிட்டு தன் வேலையில் ஈடுபட்டாள். மீரா வறட்சியாக புன்முறுவலித்தாள். அவள் உள்ளத்தில் அது சமயம் கோபம் கொழுந்து விட்டெரிந்து கொண்டிருந்தது. அம்மா பார்வதியின் மீதுதான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை கோடி வீட்டு ஜெயமால் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்தாள். சாப்பாட்டு தட்டை கழுவ மீரா பின்பக்கம் சென்றிருந்தாள். அவர்கள் பேசியது அவள் காதில் விழதான் செய்தது. இப்போதைக்கு மீராவுக்கு கல்யாணம் பண்ணுகிறதாக உத்தேசமில்லை என்றாள் அம்மா. அப்படி சொல்லாதே பார்வதி, திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொண்ணுக்கு வயது ஏறி போய்விடும். காலா காலத்திலே முடிச்சிட்டா? அவளை பேச விடாது பார்வதி குறுக்கே சொன்னாள். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துவிட்டு இன்னும் கடனில் திணறி கொண்டிருக்கிறோம். சாப்பிட்ட பின் கையை கழுவிக்கொண்டு உள்ளே திரும்பிய அண்ணா சதாசிவம் இப்போது அம்மாவுடன் சேர்ந்து கொண்டார். மீராவுக்கு கல்யாணம் தேவையில்லை. உத்தியோகம் பண்ணி குடும்பத்தை காப்பா காப்பாற்ற வேண்டும் என்றுதான் அப்பா அவளை படிக்க வைத்தார். அதட்டலான குரலில் அவர் பேசினார். சமையல் அறையிலிருந்து வெளிப்பட்ட மன்னி ரஜினியும் தன் அபிப்பிராயத்தை அள்ளி வீசினாள். அப்படி என்ன மீராவுக்கு வயதாகிவிட்டது? கல்யாணத்திற்கு அவசரம் என்ன? இவர் ஒருத்தர் சம்பாதித்து இந்த பெரிய குடும்பத்தை நிர்வகிக்க முடியுமோ? அவளும் சம்பாதித்துதான் ஆகணும். ஜெயமால் மேலே அதிகம் பேசவில்லை. உங்கள் இஷ்டம், நல்ல இடம் என்று கொண்டு வந்தேன். அவள் வெளியே செல்லும் காலடி ஓசை கேட்டது. இவ ஒருத்தி அடிக்கடி வந்து குட்டியை குழப்புகிறாள். மீராவுக்கு கல்யாணம் செய்துவிட்டால் நாம் போகும் கதி. அம்மா ஆத்திரமாக பேசினாள். பின்பக்கத்து வராந்தாவிலே தட்டும் கையுமாக நின்று விட்டாள் மீரா. துக்கமும் கோபமும் பந்தாக திரண்டு நெஞ்சை அடைத்து கொண்டது. கண்களில் நீர் முட்டியது. அவள் ஒரு இளம் பெண். அவளுக்கும் உணர்ச்சிகள் உண்டு, உரிமை உண்டு. உணர்ச்சி குழம்பில் தத்தளிக்கும் அந்த இளம் உள்ளத்திற்கு எத்தனை ஆசைகள், கற்பனைகள், கனவுகள், விருப்பங்கள், சிந்தனைகள். இதை பற்றி அறிய யாராவது முயற்சித்தார்களா?
அவர்களை பொறுத்தவரை மீரா ஒரு சம்பாதிக்கும் யந்திரம். ஓ என்று அலற வேண்டும் போல் மீராவுக்கு ஆத்திரம். பல்லை கடித்து கொண்டாள். எத்தனை கஷ்டம் வந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அவள் தந்தை அவளிடம் அடிக்கடி சொல்வது வழக்கம். இறந்து போன அப்பாவை நினைத்து கொண்டாள். பார்வை நீரால் மறைய தொடங்கியது. சரையல் என்று சமையலறைக்குள் சென்று விட்டாள். பட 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 பட் திடீரென்று விரல்கள் டைப் அடிப்பதை நிறுத்தின. நடுவே வார்த்தை ஒன்றில் ஒரு சிறு பிசுகு ஏற்பட்டுவிட்டதை கவனித்தாள். மிஷினை நிறுத்திவிட்டு மெல்ல அந்த தவறான எழுத்தை ரப்பரால் அழித்தாள். மறுபடியும் தாள்களை சரியாக வைத்து மீண்டும் அடிக்கத் தொடங்கினாள். ச்ச, வீட்டு சங்கதிகளை வேலை செய்யும் போது நினைத்து கொண்டால் இப்படிதான் தப்பு ஏற்படும். தன்னையே கடிந்து கொண்டாள். சிந்தனைகளை உதறிவிட்டு வேலையில் மும்முரமாக ஈடுபட்டாள். லஞ்ச் பிரேக்கை எதிர்பார்த்து வேணுகோபால் கூட ஒரு முறை கடிகாரத்தை பார்த்து விட்டார். முள் ஒரு மணியை நெருங்கி கொண்டிருந்த சமயம். ஆபீஸ் பையன் கையில் கத்தையாக கொண்டு வந்த காகித உரைகளை அவரவர் பெயரை தனக்குள் வாசித்து கொண்டு அவரவர் மேஜை மீது வைத்துவிட்டு போனான். அதை கண்டு எல்லோர் முகத்திலும் ஒரு பரபரப்பு ஏற்படாதா பின்ன? மாத கடைசி சம்பள செக்கு கொண்ட கடித உரையை அவன் விநியோகித்துவிட்டு போயிருந்தான். மீரா தன் மேஜை மீதிருந்த கடித உரையை பிரித்து உள்ளிருந்த செக்கை எடுத்தாள். அவளுக்கு ஏற்பட்ட ஆனந்தம், பூரிப்பு, பெருமை கட்டுக்கொள்ள முடியவில்லை. முகம் சிவந்து நெஞ்சு பதற, விரல்கள் நடுங்க, கண்களை அகல விரித்து மறுபடியும் அதை கூர்ந்து கவனித்தாள். அத்துடன் இணைத்திருந்த கடிதத்தை எடுத்து படித்தாள். இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து உனது சம்பளத்தை உயர்த்துவது என்று போன வாரம் நடந்த டைரக்டர் மீ மீட்டிங்கிலே முடிவாயிற்று என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் உன்னை தலைமை டைபிஸ்ட் பதவிக்கு உயர்த்திவிட்டிருக்கிறோம். சம்பளம் மற்ற சலுகைகள் அந்த பதவிக்கு தகுந்தபடி மாறுதலை அடையும். பின் தங்களாகிவிட்ட மூன்று மாத சம்பள பாக்கியும் இத்துடன் சேர்க்கப்பட்டிருக்கிறது. புதிய பதவியில் உனது நீடித்த உழைப்பை நீ இந்த கம்பெனிக்கு வழங்குவாய் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Sampathkumar, junior director. அன்று வேணுகோபால் முகத்தில் நிலவிய புன்னகை, ஜூனியர் முகத்தில் தெரிந்த நெளிந்த சிரிப்பு, இவை இரண்டின் அர்த்தம் இப்போது அவளுக்கு புரிந்துவிட்டது. மீண்டும் அந்த செக்கை ஒருமுறை உற்று பார்த்தாள். அவள் சம்பளம் இப்போது ரூபாய் ஐநூறாகி விட்டிருந்தது. அந்த நினைப்பில் ஏற்பட்ட ஆனந்தம், பெருமை சொல்ல தரமன்று. செக்கையும் கடிதத்தையும் கைப்பைக்குள் பத்திரமாக வைத்தாள். மூன்று மாத சம்பள பாக்கியுடன் சேர்ந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய் அவள் பெயரில் வந்திருந்த செக்கில் கணத்தில் கைப்பை கனத்தது போன்ற பிரமிப்பில் ஒரு கணம் பூரித்து போனாள். லஞ்ச் பிரேக்கின் போது ஒருவரும் ஆஃபீஸில் நிற்கவில்லை. தன்னந்தனியே உட்கார்ந்திருந்த மீராவுக்கு தன் தந்தையின் நினைவு வந்துவிட்டது. அப்பா மட்டும் எப்போது இருந்தால் அவளால் தொடர்ந்து நினைத்து பார்க்க முடியவில்லை. இன்பம் துன்பம் இரு உணர்வுகளுக்கும் நடுவே இடைவெளி மிகவும் சிறியது. கரை காணாத அவள் உள்ளத்தை உலுக்கிய ஆனந்தம் அப்படியே துன்ப உணர்வாக மாறி நெஞ்சை இறுக்கியது. கண்களில் நீர் பொங்கி வழிந்தது. உடலை குலுக்கிய விமலை அடக்க மாட்டாது அவள் மேஜை மீது தலையை கவிழ்த்து கவிழ்த்து கொண்டு அழுதாள்.